ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கருவேப்பிலை பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் அதை நம்ம சாப்பிடும்போது ஒதுக்கி வச்சுருவோம். இந்த மாதிரி நீங்கள் குழம்பாக செஞ்சு கொடுக்கும்போது இதில் கருவேப்பிலை சேர்த்துருக்கிறதும் தெரியாது, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல அடுப்பில் பேன் வச்சுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்துக்கோங்க, 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதிலாக 1 டீஸ்பூன் அரிசி சேர்த்துக்கலாம். திக்னஸ்க்காக தான் நம்ம கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் அடுப்பை மிதமான தீயில வச்சு லேசாக செவக்கிற அளவு மட்டும் வறுத்தெடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போ இதில் 2 கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை இலை போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 கைப்பிடி அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுட்டு இதை நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கருவேப்பிலை எடுக்கும்போது இந்த மாதிரி நுனி தலையாக எடுத்தீங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப கசக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட முடி வளர்ச்சிக்கு கருவேப்பிலை ரொம்பவே நல்லது. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த குழம்பு வந்து செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஈரமில்லாத ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகு, சீரகம், மல்லி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மட்டும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட கருவேப்பிலை இலையை போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளிட்டு அந்த உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 12 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாதியை முழுசாகவும் பாதியை நறுக்கியும் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இந்த அளவு ஒரு 12 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பல்லாக இருக்குன்னா இதில் பாதி சேர்த்தா போதும். இது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலையில போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையும் ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். நார்மலாக நீங்கள் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றுறத விட இதுக்கு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து ஒரு 15 நாள் இருந்தாலுமே கெடாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பொடியை நிறைய கருவேப்பிலை கிடைக்கும் போது அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா எப்போ குழம்பு செய்கிறீங்களோ அப்போ டக்குன்னு எடுத்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலை பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கினதுக்கு அப்புறமா இதில் 2 தக்காளி அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியில் உள்ள அந்த பச்சை வாசனை போகணும்.
இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடலாம். நீங்கள் இந்த சமயம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட வதக்கிக்கலாம். மசாலா எல்லாம் கரிஞ்சிராமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி ஓரங்களில் எண்ணெய் பிரியும் போது இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை 1 கப் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. புளிக்கரைசல் வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. அதனால் நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சி ஜார்லேயே நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லை தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி வந்து கூட்டி சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு இதை ஒரு 12 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா இந்த மாதிரி மேலே நல்லா உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து தெளிஞ்சு வரும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும் போது அந்த புளிப்பு, காரம், இந்த சுவை எல்லாம் நல்லா வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும், குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இந்த குழம்பை நீங்கள் வெளியிலேயே ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருந்து சூடு பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட ஒரு 15 நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை இதே அளவுகளோட இந்த செய்முறை மாறாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.